Chennai Poes கார்டன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த அதிமுக கூட்டணி எம்எல்ஏவும் நடிகருமான கருணாஸ் திடீர்னு சந்திச்சு பேசியிருக்காரு. இது தமிழக அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுக கூட்டணியை சேர்ந்த எம்எல்ஏவும் நடிகருமான கருணாஸ் அதிமுகவின் சசிகலா அணியை சேர்ந்தவரு. கூவத்தூர் முகாம்ல தங்கியிருந்தவரு. அது தொடர்பா பல சர்ச்சைகளையும் சிக்கினாரு. இதனால மக்களுடைய கடும் எதிர்ப்பால தன்னுடைய திருவாடனை தொகுதியில கடும் பிரச்சனையை சந்திச்சுட்டு வராரு. சமீபத்துல தொகுதிக்கு போன போது தொகுதி மக்கள் இவரை எதிர்த்து போராட்டம் நடத்தினாங்க. செருப்பும் வீசப்பட்டுச்சு. இந்த நிலையில ரஜினிகாந்த நடிகர் கருணாஸ் சந்திச்சு பேசியிருக்கிறது தமிழக அரசியல திடீர் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரஜினிகாந்த் சந்திச்சு பேசியதுக்கு அப்புறமா செய்தியாளர்கிட்ட பேசிய கருணாஸ், ரஜினிகாந்த மரியாதை நிமித்தமா தான் சந்திச்சதாவும் தமிழக அரசியல் குறித்து எதுவும் பேசலன்னு சொல்லியிருக்காரு. நவீன தொழில்நுட்பத்துல இருபத்தோரு ஆண்டுகளுக்கு அப்புறமா பாட்ஷா திரைப்படம் நாளை திரையாக உள்ள நிலையில நடிகர் ரஜினிகாந்த் சந்திச்சு தாம் வாழ்த்து கூறியதாவும், மேலும் ரஜினியை ரொம்பவே பிடிக்கும், அதனாலதான் சந்திச்சேன்னு சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா மரணத்துல நீதி விசாரணை தேவையற்றது, விசாரணை கேட்கறது மக்களை ஏமாற்றும் செயல்னு கருணாஸ் தெரிவிச்சிருக்காரு. வாழ்த்து சொல்லதுக்காக தான் ரஜினியை போய் சந்திச்சேன்னு அவர் சொன்னது நம்பும்படி இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.